ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்கள் கூறி இன்றைய தியானத்திற்கு உங்களை தயவோடு அழைக்கிறோம். இன்றைய தியான பகுதி பரிசுத்த பேதுரு எழுதின முதலாம் நிருபம் முதல் அதிகாரம் 13 முதல் 20 வசனங்கள். 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 13 முதல் 20 வசனங்கள். தியான வசனம் 1 பேதுரு முதலாம் அதிகாரம் 15ஆம் வசனம். 1 பேதுரு 1:15. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் பரிசுத்தரும் குற்றமற்றவரும் மாசில்லாதவருமானவர். எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம் இதை வெகு தெளிவாக நமக்கு குறிப்பிடுகிறது. அவர் பாவிகளோடு பழகின போதிலும் பாவிகளை கைதூக்கி ரட்சித்தாரே தவிர தன்னை அவர் பாவத்திற்கு ஒப்பு கொடுக்கவில்லை. நெருப்பில் புழு பற்றாது என்பது போல பாவம் அவரை ஒட்டி கொள்ளவில்லை. பரிசுத்த யோவான் 8ஆம் அதிகாரம் 46வது வசனத்தில் ஆண்டவர் சொல்கிறதை பாருங்கள். என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும் என்பதாக கேட்கிறார். அவர் கேட்டபொழுது யூதர்கள் எதிர்பேச முடியாமல் போனார்கள். அவரை நியாயம் விசாரித்த பிலாத்துவும் ஏரோதுவும் ஆண்டவரின் பரிசுத்தத்தை குறித்து சாட்சி பகர்ந்ததை பரிசுத்த யோவான் 19:6, பரிசுத்த லூக்கா 23:15 நமக்கு தெளிவாக விளக்குகிறது. அவர் பரிசுத்தராய் இருப்பது போல நம்மையும் பரிசுத்தமாய் ஜீவிக்க அழைக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 52ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அசுத்தத்தின் நடுவில் இருக்கிறவர்களே உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. உங்களை பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள் என்பதாக யோசுவா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் குறிப்பிடுகிறது. அசுத்தமானதிலிருந்து பிரிந்து வாருங்கள் என்பதாக பவுலடிகளார் கொரிந்து சபைக்கு எழுதுகின்ற பொழுது 2வது நிருபம் 6:17 குறிப்பிடுகிறார். இவையெல்லாம் ஆண்டவர் நம்மை அழைக்கின்ற அன்பின் வார்த்தைகள். என்ன இன்பமான அழைப்பு! ஆண்டவரின் அழைப்பின் சத்தத்தை கேட்கிறாயா சகோதரா சகோதரி? பாவத்தை அறிக்கை செய்தும் அறிக்கையிட்ட பாவத்தை மீண்டும் செய்து கொண்டும் இருக்கிற இந்த குறைவான அனுபவத்தை உடையவனாக நீயும் நானும் இருக்கக்கூடாது. புது சிருஷ்டிகளாக நாம் மாற வேண்டும். பாவத்தை மேற்கொள்ளவும் சோதனையை ஜெயிக்கவும் அனுபவம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தத்தில் வளர வேண்டும்.
புதிய அனுபவம் பெறவே இந்த லெந்து காலம் தரப்பட்டிருக்கிறது. பரிசுத்தத்தில் வளர நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? பேதுரு அப்போஸ்தலன் தன்னுடைய முதலாவது நிருபம் 3வது அதிகாரம் 16வது வசனத்திலே குறிப்பிடுகின்ற பொழுது, நல் மனச்சாட்சி உடையவர்களாக இருங்கள் என்பதாக சொல்லுகிறார். நல்ல மனசாட்சி உடையவர்களாக நீங்கள் இருங்கள். உங்களுடைய நல்ல நடக்கையை தூசிக்கிறவர்கள் உங்களை அக்கிரமக்காரர் என்று உங்களுக்கு விரோதமாய் சொல்லுகிற விஷயத்தில் அவர்கள் வெட்கப்படும்படிக்கு நல் மனச்சாட்சி உடையவர்களாக இருங்கள் என்பதாக குறிப்பிடுகிறார். ஆம் பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நல் மனச்சாட்சி இருக்கிறதா? அந்த நல் மனச்சாட்சி பழுதுபட்டதாக இருக்கும் என்றால் அவைகள் புதுப்பிக்கப்படும்படியாக ஆண்டவரிடத்திலே கொண்டு வருவோம். கெட்டுப்போன ஒரு கடிகாரம் இல்லை என்றால் ஓடாது பழுதுபட்ட ஒரு கடிகாரம் மணி காட்டாமல் நின்று போகிறது போல, அல்லது தப்பிதமாய் மணி காட்டுகிறது போல, இயற்கையான நம்முடைய கெட்டுப்போன மனச்சாட்சியும் ஒன்றும் பேசாமல் இருந்து கொள்ளுகிறது, அல்லது தப்பிதத்தை சரியென்றும் சரியானதை தப்பிதம் என்றும் காட்டுகிறது. கொலம்பஸ் அமெரிக்காவிலிருந்து ஸ்பெயின் தேசத்துக்கு அரசனுக்கு எழுதின கடிதம் ஒன்றில், திரியேக தேவனின் நாமத்தில் இங்கிருந்து எத்தனை அடிமைகளை வேண்டுமானாலும் ஏற்றுமதி செய்யலாம் என்று எழுதினானாம். அடிமை வியாபாரத்துக்கு திருத்துவ தெய்வம் ஒத்திருப்பதாக அவன் மனச்சாட்சி கூறினது வேடிக்கையாக இருக்கிறதல்லவா? யூதர்கள் ஆண்டவரை சமாரியன், பிசாசு பிடித்தவன் என்று கூறி அவரை எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அருமை இரட்சகரை கொன்ற வேதபாரகரும் ஆசாரியரும் தங்கள் மனச்சாட்சியின்படியே நடந்து கொண்டதாக நினைத்தார்கள். கிறிஸ்தவர்களை கொல்லும்படி சீறி அலைந்த சவுல் தன்னுடைய பரிசேய மனச்சாட்சியை தானே அவர் பின்பற்றினவராக காணப்பட்டார். எது நல்லது எது தீயது என்று அறியும் ஆற்றல் மனச்சாட்சிக்கு இல்லாமல் போகிறது. பாவத்தை பாவம் என்று ஒத்துக்கொள்ளாமலும் பாவத்தை பற்றிய உணர்வு ஏற்படாமலும் போவதற்கு காரணம் அதுதான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையால் பாவத்துக்கு தப்பவும் பாவத்தில் வெறுப்பு ஏற்பட்டு அதை செய்யாதிருக்கவும் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளவும் கர்த்தருக்கு பிரியமானதை செய்யவும் வேண்டுமானால் நம்முடைய மனச்சாட்சி ஆண்டவரால் புதுப்பிக்கப்பட வேண்டும். கப்பல் நேரான வழியில் செல்ல சுக்கானை மாலுமி திருப்புவது போல நம்முடைய மனச்சாட்சியை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து திருப்பி உபயோகிக்க வேண்டும். ஆகையால் என்னை பரிசுத்தமாய் ஜீவிக்க அழைத்த என் ஆண்டவரே, என் மனச்சாட்சியை செத்த கிரியைகளற உம்முடைய இரத்தத்தால் சுத்திகரியும், உமக்கு பிரியமானதை செய்வதற்கு நல் மனச்சாட்சி எனக்கு தாரும் என்று ஜெபிக்க நீ நானும் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற காரியம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பரிசுத்த யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்பதாக இங்கே வாசிக்க கேட்கிறோம். நம்மை பாவத்தில் விழப்பண்ணுவதற்கு சாத்தான் ஒவ்வொரு நாளும் நம்மை சோதிக்கிறவனாக இருக்கிறான். சோதனைக்கு இணங்குவது பாவமாகும். ஆண்டவர் தமக்கு ஏற்பட்ட சோதனைகளை ஜெயிக்க பரிசுத்த வேத வசனங்களை உபயோகித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, நீயும் நானும் பரிசுத்த ஜீவியத்தில் வளருவதற்கு ஆண்டவரின் மாதிரியை பின்பற்ற வேண்டும். இதுவே பக்தர்களின் அனுபவமாக இருந்தது. சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன் என்பதாக 119:11 வாசிக்கிறோம். அருமையானவர்களே, தன்னுடைய அனுபவத்திலிருந்து அவன் கூறுகிறான். பெரோயா பட்டணத்தார் தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள் என்பதாக அப்போஸ்தலர் 17:11 வாசிக்கிறோம். கிறிஸ்துவுக்கு பின் 386வது ஆண்டிலே அகஸ்தீனின் உயிரற்ற ஆத்மா உயிர் பெற்றது. எப்படி? எடுத்து வாசி என்ற சத்தம் களியாட்டும் வெறியும் வேசித்தனமும் காமவிகாரமும் வாக்குவாதம் உள்ளவர்களாய் நடவாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொள்ளுங்கள் என்ற வேத வசனங்கள் தானே. இந்த வசனங்கள் தான் அவரை பாவத்தின் மேலே ஒரு வெறுப்பையும் கசப்பையும் ஏற்படச் செய்தது. மரித்த நிலையிலிருந்த பரிசுத்த அகஸ்தீனின் ஆத்துமா உயிர் பெற்றது. வேதத்தில் மாதிரியாக காட்டப்பட்டுள்ள கிறிஸ்துவை தனக்கு ஜீவனாக தரித்து கொண்டார். அநேகருக்கு ஆசீர்வாதமாய் விளங்கினார். இந்த லெந்து காலத்தில் இப்படிப்பட்ட அனுபவம் உனக்கும் எனக்கும் கிடைத்தால் எவ்வளவு நல்லது என்பதை யோசித்துப்பார். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவதில்லை என்பதாக சங்கீதம் 37:31 கூறுகிறது. மற்றவர்கள் உன்னை குறித்து இவ்விதமாய் சாட்சி கொடுக்கத்தக்கதாக வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து அவற்றை நம்முடைய ஜீவியத்திற்கு சட்டமாக்கி கொள்வோம் என்றால் நாம் நிமிர்ந்து நடக்கிறவர்களாய் காணப்படுவோம். மூன்றாவதாக, கண்கள் இடைவிடாமல் கர்த்தரை நோக்க வேண்டும். கண்கள் இடைவிடாமல் கர்த்தரை நோக்க வேண்டும். 25ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். சங்கீதம் 25:15. என் கண்கள் எப்போதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார். ஆம், பிரியமான என் சகோதரனே, சகோதரியே, பாவ வலைக்கு தப்புகின்ற ஒரே வழியை சங்கீதக்காரன் தன் அனுபவத்திலிருந்து கூறுகிறதை வாசிக்கிறோம். எங்கே வலைகள் உண்டு, எங்கே கண்ணிகள் உண்டு, எங்கு குழிகள் உண்டு என்று இதுவே நம்முடைய வேலையாய் நாம் கீழ்கவிந்த கண்ணாய் இங்கும் அங்கும் தேடி திரிந்தால் நம்முடைய ஜீவியம் நிர்பந்தமாகிவிடும் அல்லவா? அப்படி தேடினாலும் சாத்தானுடைய தந்திரங்களை கண்டு அவனின் பாவ வலைக்கு தப்பும் சக்தி உனக்கும் எனக்கும் இல்லையே.
அந்த பாரமான வேலையை என் ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். நமக்கு ஒரு சிறு வேலையை கொடுத்திருக்கிறார். அது என்னவெனில், உயிருள்ள இரட்சகரின் திருமுகத்தை பார்த்த வண்ணமாய் ஜீவிப்பது. நாம் எங்கே இருந்தாலும், எங்கே போனாலும், என்ன வேலை செய்தாலும் நம்முடைய இருதயம் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். நீ கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரி, அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த லெந்து காலங்களிலே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒப்பற்ற நேசருடைய பாடுகள் உன் கண்களை விட்டு விலகாதிருப்பதாக. கொள்ளிவாய் சர்ப்பத்தால் கடியுண்டவர்கள் விஷம் நீங்கி சுகம் பெற உயர்த்தப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை நம்பிக்கையோடு நோக்கி பார்த்து பிழைத்தார்கள். அதுபோல நீயும் நானும் பாவம் செய்ய ஏவப்படுகின்ற பொழுது சிலுவையில் தொங்குகிற உன் ஆண்டவரின் பரிதாபமான கோலத்தை நோக்கிப்பார். உன்மேலேறின பாவ விஷம் ஒரு நொடியில் இறங்குவதை நீயும் நானும் காண முடியும். அன்பில்லாமை, உண்மைக்கு எதிராய் நிற்பது, அசுத்தமான மனோபாவனை, தன்னயம், பெருமை, பொறாமை முதலிய சகல கேடுகளும் அகலவும் ஆண்டவரின் சிந்தை நாம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலேயும் உருவாகவும் பரிசுத்தத்தில் விருத்தி அடையவும் நம்முடைய மனச்சாட்சி ஆண்டவரால் நடத்தப்பட இடங்கொடுப்போம். தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு சொந்தமாகும். கிருபை நிறைந்த ஆண்டவரே, வேத வசனங்களை ஆராய்ந்து பார்த்து எங்களுடைய கண்கள் இடைவிடாமல் நோக்கும்படியாக, அது நிமித்தமாய் நாங்கள் ஆசீர்வாதமான பாதையிலே வழிநடத்தப்பட உம்முடைய திருக்கரத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. உம்முடைய அன்பு எங்கள் நெஞ்சில் ஊடுருவி செல்லத்தக்கதாக ஆண்டவரே, உம்முடைய சிலுவை தியானத்தை நாங்கள் எப்பொழுதும் எங்களுக்கு சொந்தமாக்கி கொள்ள ஆண்டவர் அருள் புரிவீராக. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.